ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நாம பார்க்கக்கூடியது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான தை அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு நல்லதே நடக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவோட எண்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முழுமையாக செயல்படுத்தணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அடங்கியிருக்குங்க. பொதுவாக அமாவாசைகளில் மற்ற அமாவாசைகளை காட்டிலும் தை அமாவாசைக்கு ரொம்பவே சிறப்புகளானது காணப்படுது. எல்லா அமாவாசைகளிலும் நம்ம மாதம் மாதம் விரதம் இருக்க முடியாதவர்கள், தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் எல்லாம் கூட இந்த தை அமாவாசைகளில் வந்து செய்யலாம். ஏன்னா மிகப்பெரிய அமாவாசைகளாக வருடத்திற்கு மூன்று அமாவாசைகள் தான் வந்து பார்க்கப்படுது. அதில் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகம் வந்து தங்கி இருக்கக்கூடிய முன்னோர்களை நம்ம இப்போ தான் அவங்கள வழி அனுப்பி வைக்க போகிறோம். அதாவது மீண்டும் அவர்களை அவங்களுடைய உலகத்துக்கே வந்து அனுப்பக்கூடிய அமாவாசை தான் இந்த தை அமாவாசை. பித்ருலோகத்திற்கு செல்லக்கூடிய முன்னோர்களை நம்ம முறைப்படி சந்தோஷமாக வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் தை அமாவாசையில் வழிபாடுகள் செய்யலாம், என்ன செஞ்சால் ஆன்மாக்களை சாந்திப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க இருக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. இருந்தாலுமே கூட இந்த திதி ஆரம்பிக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி பத்து நிமிடத்திற்கே வந்து திதி ஆரம்பமாகுது. மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்கும். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் வந்து இணைந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாள் புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலை ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்குமே யமகண்டமாக இருக்குது. பகல் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்குமே ராகு காலம் இருக்குது. ஸோ இந்த டைமை தவிர்த்துட்டு நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். குறிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உச்சி காலத்துக்கு முன்னாடியே வந்து கொடுத்துருங்க. அதுதான் வந்து நியதியும் கூட. ஸோ அமாவாசைகளில் எல்லா அமாவாசைகளை காட்டிலும் தை அமாவாசைக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு பார்க்கையில தை அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. எப்படி இந்த அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்றதாக நம்ம சொல்கிறோமோ அதே போல தான் சிவ வழிபாட்டுக்கும் ஏற்றது அப்படின்னு இதை தான் சொல்லுவாங்க.
திருக்கடையூர் தலத்துலலாம் ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்புடையது இந்த தை அமாவாசை தான். இந்த அமாவாசைகளில் முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி எல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு இந்த நாளை தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட தை அமாவாசையில் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காக நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்ய இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மாதந்தோறும் அமாவாசை திதியானது வந்தாலுமே கூட தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் ரொம்ப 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 முக்கியமான அமாவாசைகள் தான். இதில் நாம் இப்போ பார்க்க இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா தை அமாவாசை தான். தை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், ரொம்பவே அற்புதமான மாதம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு முன்னோர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். பித்ருசாபம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த டைமில் தான் வந்து வழிபாடுகள் வந்து செய்யணும். ஸோ தவறாமல் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொருவருடைய கடமைகளை வந்து நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய குடும்பம் சிறப்பாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாக வந்து வாழ்வாங்க. ஸோ இந்த நிலையில் ஒரு சில அன்பர்களுக்கு ஏன் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு கூட ஒரு கேள்விகளானது இருக்கும், சந்தேகங்கள் கூட இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா உடல்ல இருந்து வந்து பிரிஞ்சு போய் பரலோக பயணத்தை வந்து ஆரம்பிச்சிடும். அப்படி செல்லக்கூடிய ஆன்மா முதல் முதல்ல முன்னோர்களுடைய உலகம்னு சொல்லக்கூடிய பித்ருலோகத்தை தான் வந்து அடையும். அப்படி ஒருவேளை அவங்க அங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ப அடுத்த பிறவிகள் எடுக்கக்கூடிய வரைக்குமே பித்ருலோகத்தில் தான் வந்து அவங்க தங்கி இருக்கணும். ஸோ இதற்கிடையில் பித்ருலோகத்தில் அவங்க இருக்கக்கூடிய நாட்களில் அவங்களுக்கு பசி, தாகம் எல்லாமே வந்து ஏற்படும். ஆனால் உடல் அப்படின்ற ஒன்று இல்லாததுனால அதையெல்லாம் அவங்களால வந்து எடுத்துக்க முடியாது, எதையுமே பார்த்தீங்கன்னா சாப்பிடவும் முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவங்க அவங்களுடைய முந்தைய வாழ்விடமாக இருக்கக்கூடிய பூமிக்கு தான் வந்து வருவாங்க. ஸோ இங்கே அவங்களுடைய சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகள் எல்லாம் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைச்சாங்க அப்படின்னா அதன் மூலமாக முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் வந்து கிடைச்சிடும். ஸோ இப்படி உணவும் தண்ணீரும் கிடைக்கிது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய பசியானது நீங்கி போகும். அவர்களுடைய பசி நீங்கி திருப்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் தான் அவங்க மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை வந்து அந்த ஆத்மாக்கள் வாழ்த்திட்டு வந்து போகிறாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், அவங்களுடைய வழிகாட்டுதல் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு அமாவாசைகளிலுமே வழிபாடுகள் வந்து செய்கிறாங்க. கண்டிப்பாக அமாவாசைகளில் வழிபாடு செய்யக்கூடிய குடும்பங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்னு எதுவுமே வந்து ஏற்படாது. அதற்காக தான் ஒவ்வொருவருடைய கடமைகளையும் செய்ய தவறாதீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிலையில் கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய ஆண்மகன்கள் முறைப்படி வந்து செய்துக்கோங்க. ஒருவேளை கணவன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மனைவிமார்கள் வந்து செய்யலாம். கணவர் உயிரோடு இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக பெண்கள் யாருக்காகவும் எப்போதும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. ஸோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்கிறோம், எப்படி செய்கிறோம், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை எப்படி சாந்திப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் எளிமையான முறைகளில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் சிறப்பாக வாழ முடியும். இதில் மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாதவர்கள்லாம் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. அமாவாசைகளில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது அவ்வளவு நல்லதுங்க. அவ்வளவு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். என்ன ஒரு சாபங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தடைகள் உங்களுக்கு இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆபத்துக்கள் நெருங்கினாலுமே கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களை காத்து கொடுக்கும். ஸோ அவங்க மீது நம்பிக்கை வைத்து முறைப்படி நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. அன்றைய தினம் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவங்களுடைய பேரில் நீங்கள் தான தர்மங்கள் எல்லாம் செய்யலாம். ஏழை எளியவர்களுக்கு உணவுகள் வாங்கி கொடுங்க. காக்கைக்கு வந்து உணவு வைங்க. இது போல் சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்யுங்க. அதுவே உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு சிறப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசை நாளுக்கு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாம் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இந்த அமாவாசைக்கு அப்புறமா மேசராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். மேசராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே நல்லபடியாக வந்து இருக்கும். ஸோ பண வரவும் பார்த்தீங்கன்னா திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். கையில் எப்போதும் உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலங்களாக முடிவடையும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது பெருகுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வந்து குடிக்கொள்ளுங்க. குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படும். இந்த காலகட்டங்களில் புதுசாக ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கைகளானது உங்களுக்கு ஏற்படும். அதுவும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் சகோதரர் வகையில் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் வழியில் நன்மைகளானது அதிகளவு ஏற்படும். மேலும் உங்களுடைய குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக வந்து நிறைவேற போகுதுங்க. இதுவரைக்கும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே வந்து அனுகூலமாகவும் சிறப்பாகவும் வந்து முடிய இருக்கு. பெண்களால் நிறைய நன்மைகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக அரசாங்க காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலமாக வந்து முடிய போகுது. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ சரியாக போகுங்க. மேலும் இந்த நாட்களில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகளானது தடைப்பட்டுட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தையும் வழிபாடு செய்துட்டு திருமண முயற்சிகளுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து பாருங்கள். கண்டிப்பாக கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. குடும்பத்தோட உங்களுடைய கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய அற்புதமான ஒரு நேரம். கண்டிப்பாக என்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அது இந்த டைமில் செய்யுங்க. வெளியூர் பயணங்கள் போகும் பொழுது உங்களுடைய உடைமைகளை எல்லாம் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த நாட்களில் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. மேலும் நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருடைய உதவி கிடைக்கும். இதனால் ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கூட கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுவே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னு தான் சொல்லணும். உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். அவங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாலையும் நிறைய அனுகூலங்களானது ஏற்படும். ஒருவேளை வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஸோ நல்ல ஒரு பலன்கள் தான் இந்த நாட்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மேலும் உங்களுடைய அனைத்து விதமான பலன்களும் சிறப்பாக வந்து கிடைக்கணும். இந்த அமாவாசைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானையோ துர்க்கை அம்மனையோ தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. நேரம் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கந்தசஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்யுங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால வேளையில் துர்க்கைக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் இன்னுமே சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல மேசராசி என்பர்களுக்கு தை அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் நாட்கள் எளிமையாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகார முறைகளை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.